உங்கள் Spark Junction வழங்கும் கலியுகாப்தம் 5126 குரோதி வருடம், ஆங்கில வருடம் 2024 October மாதத்திற்கான நட்சத்திர வாரியான ராசி பலன்கள்.
கணித்தவர் ஜோதிட ஆசான் திரு ப. மணிகண்டன், ஸ்ரீ கணபதி ஜோதிட நிலையம், விஞ்ஞான மருத்துவ ஜோதிடம் மற்றும் வானியல் மருத்துவம், வடவள்ளி, கோவை.
மற்றவர்கள் கருத்தை ஏற்று நடக்கும் மிதுன ராசி அன்பர்களே, உங்களுக்கான நட்சத்திர வாரியான 2024ஆம் ஆண்டிற்கான அக்டோபர் மாத ராசி பலன்களை பார்க்கலாம். மிருகசீரிசம் 3 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். வாழ்வில் குறிக்கோள் எது என்பதை தெரிந்து கொண்ட உங்களுக்கு பிறக்கும் அக்டோபர் மாதம் போராடி வெற்றி பெறும் மாதமாக இருக்கும். எந்த ஒரு செயலிலும் இந்த மாதம் கூடுதலாக கவனம் செலுத்த வேண்டும். எதிர்பார்ப்பு குரு பகவானால் நிறைவேறக்கூடும். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் உங்களிடமே வந்து சரணடைவார்கள். வழக்கு விவகாரம் சாதகமாகும். மாதத்தின் முற்பகுதியில் உங்கள் ராசிநாதன் சாதகமாக சஞ்சரிப்பதால் புத்திசாலித்தனமாக செயல்பட்டு நினைத்ததை சாதித்துக் கொள்வீர்கள். ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தங்கள் வரும். புதிய இடம் வாங்கும் முயற்சி வெற்றியாகும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். விரய செலவுகளும் ஒரு சிலருக்கு காத்துக் கொண்டிருக்கிறது. ராசிக்குள் செவ்வாய் பகவான் சஞ்சரிப்பதால் உடல் நிலையில் ஏதேனும் சின்ன சின்ன பிரச்சனை, உஷ்ண சம்பந்தப்பட்ட நோய்கள் தோன்றுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பொதுவாக நிதானமாக செயல்படுவதும் பிறரை அனுசரித்து செல்வதும் இந்த மாதம் உங்களுக்கு நல்லது. சுக்கிர பகவான் சஞ்சரிப்பதால் வாழ்க்கை துணையால் ஆதாயம் உண்டாகும். பொன்பொருள் சேர்க்கை இருக்கும். ஒரு சிலர் புதிய வாகனம் வாங்குவீர்கள். மேல்நாட்டு முயற்சிகள் இந்த மாதத்தில் லாபத்தை உண்டாக்கும். பரிகாரம்: திருவல்லிக்கேணி வேங்கட கிருஷ்ணரை வழிபட வாழ்வில் வளமுண்டாகும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். நினைத்ததை சாதிக்கும் ஆற்றலும் புத்திசாலித்தனமும் கொண்ட உங்களுக்கு பிறக்கும் அக்டோபர் மாதம் உங்கள் முயற்சிக்கு ஏற்ற மாதமாக இருக்கும். உங்கள் ஜென்ம ராசிக்குள் செவ்வாய் பகவான் சஞ்சரிப்பதால் ஒவ்வொரு செயலிலும் கவனம் தேவை. அவசர வேலை எதுவாக இருந்தாலும் அதிலும் கவனம் வேண்டும். ஜீவனஸ்தானத்தில் உங்கள் நட்சத்திரநாதன் சஞ்சரிப்பதால் தொழில் வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த லாபம் வரும். வெளிநாட்டு தொடர்பு நன்மையை உண்டாக்கும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி, சங்கடம் ஆகியவை விலக ஆரம்பிக்கும். சூரிய பகவான் சஞ்சரித்து வருவதால் வேலை பளு ஒரு பக்கம் இருந்தாலும் அதற்கேற்ற வருமானமும் இருக்கச் செய்யும். குரு பகவானின் பார்வையால் சங்கடம் இல்லாமல் சாதுரியமாக செயல்பட்டு முன்னேற்றம் அடைய முடியும். அக்டோபர் 14 வரை சுக்கிரன் 5ஆம் இடத்தில் சஞ்சரிப்பதால் எதிர்பார்த்த வருமானம் வரும். வியாபாரம் முன்னேற்றம் அடையும். வாழ்க்கை துணையால் அனுகூலம், லாபம் ஏற்படும். பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். உங்கள் ராசிநாதன் புதன் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் புத்திசாலித்தனமாக செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீர்கள். கல்வியாளர்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். அரசியல்வாதிகளின் செல்வாக்கு உயரும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். புதிய பொறுப்பு, பதவி என்ற நிலை ஒரு சில அரசியல்வாதிகளுக்கு ஏற்படும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் மறையும். புதிய சொத்து வாங்க முயற்சித்தவர்களின் கனவு நனவாகும். பரிகாரம்: வைகுண்டநாதரை வழிபட நினைத்தது நிறைவேறும்.
புனர்பூசம் 1, 2, 3ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். வாழ்க்கை பற்றிய ஞானமும் கல்வி அறிவும் கொண்டு பிறருக்கு வழிகாட்டியாக வாழ்ந்து வரும் உங்களுக்கு பிறக்கும் புரட்டாசி மாதம் யோகமான மாதம். உங்கள் நட்சத்திரநாதன் விரயஸ்தானத்தில் சஞ்சரித்தாலும் அவருடைய பார்வை மூன்றும் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். பிறக்கும் அக்டோபர் மாதம் யோகமான மாதம். உங்கள் நட்சத்திரநாதன் விரயஸ்தானத்தில் சஞ்சரித்தாலும் அவருடைய பார்வை மூன்றும் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். சுகஸ்தானத்திற்கு அவருடைய பார்வை உண்டாவதால் நெருக்கடி விலகும். புதிய முயற்சிகள் வெற்றியாகும். வீடு கட்டுவதற்காக நீண்ட நாட்களாக திட்டமிட்டு வந்த போதும் அது நிறைவேறாமல் போயிருந்த நிலையில் அதற்குரிய வாய்ப்புகள் உண்டாகும். உடல்நிலையில் இருந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். தொழில் ரீதியாக ஏற்பட்ட விரோதம், போட்டி ஆகியவை மறையும். வழக்கு சாதகமாகும். மறைந்திருந்த உங்களுடைய செல்வாக்கு, அந்தஸ்து, புகழ் எல்லாம் மீண்டும் வெளிப்படும். சமூகத்தில் மரியாதைக்குரிய நபராக வெளிவருவீர்கள். வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். நினைத்த வேலைகளை நினைத்தபடி நடத்தி கொள்வீர்கள். உங்களுடைய திறமை வெளிப்படும். சாதுரியமாக செயல்படக்கூடிய நிலை உண்டாகும். இழுபறியாக இருந்த வரவு வரும். எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை உண்டாகும். வெளிநாடு செல்லும் முயற்சி வெற்றியாகும். ஜென்மராசிக்குள் செவ்வாய் சஞ்சரிப்பதால் கோபம் வெளிப்படும். நிதானமாக செயல்பட்டு அதனால் நன்மைகளை காண வேண்டிய மாதம் இது. அரசியல்வாதிகளுக்கு இது யோகமான மாதம். திட்டமிட்டு செயல்படுவோருக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். பரிகாரம்: குரு பகவானை வழிபடுவதால் நன்மை அதிகரிக்கும். மேலும் இது போன்ற ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களையும் தொடர்ந்து பெற நமது சேனலை கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நம்மள சோசியல் மீடியா பேஜ்ல ஃபாலோ பண்ண விருப்பம் உள்ளவங்க டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்திருக்கேன், அதை கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.